ஸ்ரீ குருபியோ நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தனாருடைய சரித்திரம் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. செம்மையே திருநாளை போவாருக்கும் அடியேன் அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் பாடியிருக்கார். திருநாளை போவாருங்கிறது இவருக்கு அடைமொழியாக பின்னால் வந்த பேர். ஆனால் நந்தன் அப்படிங்கிறது தான் இவரோட பேர். நந்தனார் சரித்திரம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிரசித்தி. நந்தனாரோட சரித்திரம் ரொம்ப உருக்கமாக இருக்கும். இவர் எந்த ஒரு பின்புலத்திலேருந்து நம்ம வந்திருந்தாலும் நம்ம தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கு பக்திங்கிற ஒரு விஷயம் இருந்தால் எவ்வளோ தூரமும் உயரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண சரித்திரம் சொல்லணும் அப்படின்னா நந்தனாரோட சரித்திரம் தான் சொல்லணும். நந்தனாருடைய அந்த ஜாதி அந்த நாளையில் ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஒரு ஜாதியாகவும் கோவிலுக்குள்ளே அவள் வர முடியாதுங்கிற நிலையும் இருந்தது. இதை ரொம்ப வர்ணித்து கோபாலகிருஷ்ண பாரதி அவர்கள் எழுதியிருந்தா கூட அது நந்தனாராகவே தன்னை பாவிச்சு நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். வாஸ்தவத்தில் நந்தனார் உண்மையாகவே நிறைய பாடல்கள் பாடியிருக்கார். அது எதுவுமே நமக்கு கிடைக்கல. கோபாலகிருஷ்ண பாரதிகள் பாடின பாட்டு தான் நமக்கு இன்றைக்கி கிடைக்கிறது. நந்தனார் சோழ நாட்டில் ஆதனூரில் புலையன்கிற ஜாதியில் பிறக்கிறார். புலையனாராக பிறந்தா கூட பக்தியினால் தன்னை உயர்த்திண்டு பகவான் அடைஞ்சவர் நந்தனார். பக்த விஜயத்தில் சோக்காமேலருடைய ஒரு சரித்திரமும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருப்பானாழ்வாரோட சரித்திரமும் நந்தனார் சரித்திரத்தோடு ஒத்துப்போகும். எந்த ஜாதியில் பிறந்தா என்ன, ஹரிகா பஜேத்தோ ஹரிகா ஹோய், பகவானை பக்தி பண்ணினா எந்த நிலையிலையும் நம்மளை உயர்த்தலாம். ஆதனூரில் புலைப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருந்து இவர் வர்றார். அந்த இடத்துல தான் இவர் பிறந்திருக்கார். பொதுவாக அந்த பாடல்கள்லாம் வர்ணிக்கும் பொழுது அந்த ஊர் எப்படி இருக்குது, அந்த மக்கள் எப்படி வாழறா, அவளுடைய வீடுகள் எப்படி இருக்குது, இது எல்லாமே வர்ணிச்சிருப்பா இல்லையா? எப்படி கண்ணப்ப நாயனாரோட சரித்திரத்தில் அந்த மலைகள் எப்படி இருக்குது, அந்த காடு எப்படி இருக்குது, வேடுவர்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, இதெல்லாத்தையும் வர்ணிச்ச மாதிரியே நந்தனாருடைய சரித்திரத்துலையும் அவள் வீடு எப்படி இருக்குது, அவளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் வர்ணிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா அவளுடைய வீடு குடிசை வீடுகளில் கொடிகள் அப்படியே படர்ந்து இருக்குமா வீட்டு மேலே, கோழிகள் வளர்ப்பாலாம், நிறைய கால்நடைகள் வளர்ப்பாலாம். அந்த இடங்கள் அவள் இருக்கிற இடம் அசுத்தமாக இருந்தால் கூட அவள் எல்லாரும் சேர்ந்து வாழறதும், அதில் நந்தனார் ஒருத்தர் மட்டும் பக்தி பண்ணி சிவபக்தி பண்ணுறவருமா இருக்கிறத ரொம்ப அழகாக வர்ணிச்சிருப்பா அந்த பாடல்கள். அப்புறம் இவா தினமும் பறை வாசிப்பா. இது இவாளோட வழக்கமாகவே இருந்தது. பறை வாசிக்கிறதுனால அந்த பேர்ல இவ அழைக்கப்படுறா. பகலெல்லாம் நன்னா உழைப்பா, ராத்திரி ஆனால் அந்த உழைப்போட களைப்பு தீர கல் குடிப்பா. கல் குடிச்சிட்டு அவ்வளோதான், தூங்கிடுவா. காலம்பரை எழுந்து எந்த நேரத்துக்கும் எழுந்து, இந்த நியமம் தான் இப்படி தான் இருக்கணுங்கிறதெல்லாம் அவளுக்கு கிடையாது. அவளை பொறுத்த வரைக்கும் உழைக்கணும், சாப்பிடணும், போகமாக வாழணும். வாஸ்தவத்திலேயே பிராமணாளுக்கு தான், அந்தணர்களுக்கு தான் எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்கு உரிமை இல்லை. ஆனால் மற்ற எல்லா ஜாதியையும் சேர்ந்தவாளுக்கு சுகங்கள் அனுபவிக்க எல்லா உரிமையும் உண்டு. அதனால் இது சொல்லவே வேண்டாம். இவாளுடைய விஷயத்தில் எப்படின்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சுகமாக வாழ்வா. அது எப்படி சுகமாக வாழறது அப்படின்னா, பகலெல்லாம் உழைச்சிட்டு அந்த காசை சேர்த்து வச்சு அப்படின்லாம் அதை யோசிக்க மாட்டாள். அப்பப்படியே செலவு பண்ணிட்டு அப்படி அப்படியே சந்தோஷமாக இருப்பாள். இவ இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஒன்றா ஒத்துமையாக வாழ்வாள். இவரோட தொழிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வேலை இல்லைன்னா வயலில் போய் சமயத்தில் சில பேர் வந்து வயல் வேலையும் செஞ்சார். ஆனால் இவர் பொதுவாக இந்த கால்நடைகள்லாம் வளர்ப்பா இல்லையா ஊருக்குள்ளே, அதெல்லாம் மாடெல்லாம் செத்து போயிடுத்துன்னா அந்த மாட்டை வந்து இவா வந்து எடுத்துன்னு தூக்கின்னு போகணும். இந்த தூக்கின்னு போகிற அளவுக்கு பலம் வந்து மற்ற வாழ்கிட்ட இருக்காது. இந்த மாடை எடுத்துன்னு போய் இறந்துடுத்துன்னா அதை கொண்டு போய் புதைச்சி அதுக்கான சம்பிரதாயங்கள் பண்ணணும். அந்த வேலையை இவர் செய்வார். இவர் இவ்வளவு இவர் என்னதான் வந்து புலையனாக பிறந்தால் கூட பின்னால் இவருடைய பக்தியினால் இவர் உயர்ந்து பிராமணர்கள் அந்தணர்கள் எல்லாரும் இவரை ஐயனேன்னு கூப்பிடுற அளவுக்கு இவர் பக்தியினால் உயர்ந்தார். இன்றைக்கும் 63 சன்னதியில் இவரும் இருக்காரு. கூட்டு குடும்பத்தோடு சேர்ந்து இந்த கும்பலோடு சேர்ந்து இருந்தால் கூட இவாலாம் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது இவாள்கிட்ட கிடையவே கிடையாது. இந்த ஜாதியில், இந்த புலையனார் ஜாதியில் சொல்கிறேன். அவள் வந்து இருக்கிற சாக்கடை தொழில் செய்கிறது, அதை சுத்தம் பண்ணுறது, அதாவது ஊரை சுத்தமாக வச்சுக்கிறது தான் இவாளோட வேலையே. ஊரை வந்து சுத்தமாக வச்சுப்பா. ஆனால் இவாளுக்கு வந்து பக்தி, ஒரு கோவிலுக்கு போகிறது, அந்த இதெல்லாம் அவளுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அதில் இருந்தும் கூட இவர் தினமும் குளிப்பாராம். தினமும் குளித்து விபூதி இட்டுண்டு சிவநாமத்தை சொல்லிகிட்டே இருப்பாராம். பாட்டு இவருக்கு தானாகவே வரும். சின்ன வயசுலேருந்தே பக்தி இருக்கிறதுனால இவரே ஏதோ பாட்டு பாடுவார். ஆனால் இவர் பாடின பாட்டெல்லாம் நமக்கு கிடைக்கவே இல்லை. ஆடுவர் கோவில் முன்னாடி சொக்காமேலர் மாதிரி தான் ஆடுவர், பாடுவர், பக்தி பண்ணிட்டே இருப்பார் எப்போதும். பகவன் சிந்தனை தவிர, பகவானோட சிந்தனை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இவருக்கு கிடையாது. நமக்கும் இந்த மாதிரி பக்தர்களுக்கும் நந்தனார் மாதிரியான பக்தர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, நமக்கு இருக்கிற சிந்தனையில் பகவானையும் சிந்திப்போம் ஒரு நாளையில். இவாளுக்கு பகவானுடைய சிந்தனையை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் இவருடைய ஸ்பெஷல். இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, மாடெல்லாம் எடுத்துன்னு போய் புதைப்பாருன்னு சொன்ன இல்லையா, ஊருக்குள்ளே யார் வீட்லையாவது மாடு இறந்து போயிடுத்துன்னா அதை எடுத்துன்னு போக சொல்லி இவரை கூப்பிடுவா. அப்போ இவர் அதை எடுத்துன்னு போய் அதனுடைய தோலை உரித்து அதை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணுறதுக்கு, இந்த பறை வாசிக்கிற அந்த வாத்தியத்துக்கோ இல்லை அதனுடைய நரம்புகள் எதுக்காவது பிரயோஜனப்பட்டோ அதை தோலை நீக்கி நரம்பை நீக்கி அதை சுத்தம் பண்ணி அதனுடைய பித்த பையிலிருந்து கோரோஜனைன்னு ஒரு வஸ்து எடுப்பார். இந்த கோரோஜனை எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, சின்ன குழந்தைகளுக்கு பிறந்து ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறமா அந்த குழந்தைகளுக்கு கோரோஜனையை கலந்து கொடுப்பா. அந்த தொண்டை வந்து பிரியணும், குரல் இல்லைன்னா ரெட்டை குரலாக இருக்கும். ஸோ த்ரோட் வந்து கிளியராக இருக்கிறதுக்கு, நன்னா பாடுறதுக்கு, குரல் வன்மை நன்னா இருக்கிறதுக்காக கோரோஜனை கொடுப்பா சின்ன வயசுலேயே, பிறந்த சில நாள்லேயே. அதே மாதிரி கோரோஜனை சுவாமியோடைய சுகந்தத்துக்காக கோவிலில் யூஸ் பண்ணுவாள். அதுக்கப்புறம் கோரோஜனை தாந்திரிகத்துலேயும் யூஸ் பண்ணப்படுறது. இது எல்லாத்துக்கும் கோரோஜனை யூஸ் ஆகிறதா. இதை நல்ல விதமாக மாட்டை வளர்த்து அந்த மாடை அடிக்காமல் சித்திரவதை பண்ணாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒசத்தியாக வளர்த்துருக்கணும் ஒரு குடும்பத்தில். அப்படி மாடை வளர்த்தினா மட்டும்தான் அந்த மாட்டுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருந்து கோரோஜனையை எடுக்க முடியும். கொஞ்சம் கஷ்டப்படுத்தி மாட்டை வளர்த்திருந்தா அந்த கோரோஜனை உள்ளே இருக்காது. அதை எல்லாத்தையும் கிழித்து அந்த மாட்டோடைய அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மாட்டுடைய தோலை பாட்டம் பண்ணி அதை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுக்கு கோவிலுக்கு இலவசமாக கொடுத்துருவார். எதுக்கும் பணம் வாங்கிக்க மாட்டார். இந்த கோரோஜனை சுகந்தம் கொடுக்கறதுக்கோ எதுக்குமே பணம் வாங்கிக்க மாட்டார். இதை நந்தனார் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தார். இதை கோவிலுக்கு கைங்கரியமாகவே அவர் பண்ணிட்டு இருந்தார். இதே மாதிரி சோக்காமேலரோட சரித்திரத்தில் பக்த விஜயத்தில் வரும். சோக்காமேலர் ஒரு தடவை என்னாகும், அவரும் இதே மாதிரி ஹரிஜன் தான். நம்ம சைடில் வந்து தலித்துன்னு சொல்கிறா இல்லையா, தலித்துனா தாழ்த்தப்பட்டவன் அர்த்தம். ஆனால் அங்கே நார்த் இந்தியாவில் ரொம்ப அழகாக ஹரிஜன்னு சொல்லுவாள். ஹரிஜன்னா ஹரியனுடைய ஜனங்களாம். இது எவ்வளோ அழகானது, வந்து எல்லாத்த விட வசதியான வாவா தான் ஹரிஜன்னு சொல்லுவாள். அவர் வந்து சோக்காமேல சுவாமி வந்து இதே மாதிரி மாடை வந்து எடுத்துன்னு போய் அதை உடம்பு இறந்து போன மாடை வந்து சம்ஸ்காரம் பண்ணணும், அதை எடுத்து போய் புதைச்சி அந்த வேலையெல்லாம் செய்யணும். இந்த மாதிரி ஒரு தடவை என்னாச்சு, ஒரு ராத்திரி வேளை பயங்கரமாக மழை கொட்டுறது, ஊருக்குள்ளே யாருமே இல்லை, வெளியில் யாருமே ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த சமயத்தில் ஒரு மாடு இறந்து போயிடுத்து ஒருத்தர் வீட்டில். அது வாசல்லையே கட்டி வச்சிருந்தா அது விழுந்து இறந்துடுது. அந்த மாடு வந்து அவரோட வீட்டு வாசலில் இறந்து போயிடுது. மழை அந்த மாடு மேலே கொட்டின்னு இருக்கு. இருக்க இருக்க நேரம் ஆக ஆக அந்த மாடு ஊற ஆரம்பிச்சிடும் இல்லையா, அப்போ உடம்பு இன்னும் வெயிட் ஆகிடும், தூக்கின்னு போக முடியாது. இந்த சமயத்தில் சோக்கா மேலர் அங்கே வந்து வந்த உடனே இவர் வந்து ஹெல்ப் கேட்குறார் சோக்கா மேலர்கிட்ட, இன்னி இப்போ எப்படியாவது இந்த மாடை இங்கேருந்து டிஸ்போஸ் பண்ணி ஆகணும், தூக்கின்னு போன்னு சொல்கிறார். சோக்கா மேலராக ஒரு ஆளாக எப்படி தூக்க முடியும், எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், கனமாக இருக்கும் மாடு இல்லையா. யாரையாவது ஹெல்ப்புக்கு வந்தால் நல்லா இருக்குமேனு பார்த்துட்டே இருக்கும்போது மழையில் யாரும் அந்த நேரத்துக்கு வருவா பாண்டுரங்க, நான் என்ன பண்ணுறது, எப்படி தூக்கின்னு போகிறேன்னு யோசிச்சுட்டே அந்த மாடை இழுத்து கட்ட ஆரம்பிக்கிறார். அப்போ யாரோ ஒருத்தன் வரான் இங்கேருந்தோ, சாமி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நானும் வரேன் அப்படின்ட்டு சேர்ந்துக்கிறான். சரி வா வா நல்ல வேலை வந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறை எடுத்து நீ முன்னாடி கட்டு, காலை பின்னாடி கட்டுன்னு சொல்லி அது இடையில ஒரு குச்சியை கொடுத்து ரெண்டு பேருமா தூக்கின்னு போகிறான். நீ எங்கேருந்து வர, உன்னை பார்த்ததுலையே நானுன்னு கேட்குறாரு. நானும் உங்களை சேர்ந்தவன் தான், இந்த பக்கமாக வந்தேன், சரி நீங்கள் உங்களை நல்லா தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வரான். பேசிகிட்டே போகும்போது நீங்கள் நல்லா பாடுவீங்களாமே, பாடுங்களேன். நம்ம ரைதாஸ் மகாராஜ சரித்திரத்தில் இப்படி தான் வரும். ரைதாஸை பாட சொல்லி கேட்பார் பாண்டுரங்கன். அது மாதிரி பாண்டுரங்கனே வந்திருக்காங்க இவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. பாடுங்களா, நீங்கள் நல்லா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்னு இப்போ பாட ஆரம்பிக்கிறார். பாடிட்டு இருக்கும்போது மின்னல் வெட்டுறது, அந்த மின்னல் வெளிச்சத்தில் முன்னாடி அந்த மாடை தூக்கின்னு போகிறவன் வந்து பாண்டுரங்கனாவே தெரிகிறான். பாண்டுரங்க ஏன்பா நீங்கள் எனக்குப்பா எனக்கு பாண்டுரங்கன் மாதிரி எனக்கு தெரிகிற அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், நீங்கள் பார்க்குறதெல்லாம் பாண்டுரங்கன், கேட்குறதெல்லாம் பாண்டுரங்கன்னா உங்களுக்கு தெரியறது, நீங்கள் பாடுறதெல்லாம் பாண்டுரங்கனாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதெல்லாம் பாண்டுரங்கனாக தெரியறதுன்னு சொல்கிறான். அப்படி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போய் அவனே அந்த மாடை இறக்கி வச்சுட்டு அவனே குழி தோண்டி அந்த மாடை இறக்கி மண் போட்டு மூடி எல்லா ஹெல்ப்பும் பண்ணி முடிக்கிறான். எனக்கு என்ன கிளம்பும் போதே அவன் கேட்குறான், எனக்கு என்ன கொடுப்பீங்க இதை எடுத்து வந்து செஞ்சா அப்படின்னு சொன்னால் இவர் சொல்கிறார், எனக்கு அவர் என்ன கொடுக்குறாரோ அதை அப்படியே வாங்கி அந்த கூலியை உனக்கு கொடுத்துறேன். பொதுவாக கூலிலாம் கொடுக்க மாட்டான், சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்பா மேக்ஸிமம், அவ்வளோதான். அவர் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கி உனக்கு கொடுத்துட்றேன்னு தான் சொல்கிறார். சரி இதை போய் அவனுக்கு அழைச்சின்னு போய் அதை வாங்கி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு இவர் கூப்பிட்றாரு. பாப்பா என் பின்னாடியே வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுக்காக திரும்பி பார்க்குறார். அந்த வேலையெல்லாம் முடிஞ்சோடனே ஆளையே காணும். அப்போ தான் இவர் புரியுறது, இந்த கொற்ற மழையில் நம்மளை யார் ரட்சிக்க வர போகிறா, பாண்டுரங்கன் தான் வந்து செஞ்சுருக்கான் அப்படின்னு. சொக்காமேலர் சரித்திரத்துலையும் அவர் பாண்டுரங்கன் வந்து தொண்டனுக்கு அனுகிரகம் பண்ணலை, தொண்டனுக்கு தொண்டே பண்ணுறார். அதே மாதிரி இவருடைய சரித்திரத்துலையும் இவர் வந்து இந்த கைங்கரியங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். வாசலில் நின்று, கோவில் வாசலில் நின்று இவர் வந்து பாட்டு பாடுவார்.
பாடுவாய் மனமே சிவனை கொண்டாடுவாய் தினமே, இந்திரன் முதலிய இமயவர் கதிகாரி நந்தியின் மீதேறும் நண்பன் பதம் போற்றி பாடுவாய் மனமே சிவனை கொண்டாடுவாய் தினமே அப்படின்னு கோவில் வாசல் நின்று பாடுவாராம். அங்கங்கே உபன்யாசங்கள் கேட்டு கேட்டு நிறைய சிவ கதைகள் கேட்டு கேட்டு இவருக்கு பக்தி ஜாஸ்தியாகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. நந்தியின் மீதேறும் என் நண்பன்னு பாடுறார். சிவபெருமானா தன்னுடைய நண்பன்னு பாவிச்சு பாடுறார். இவர் வந்து இந்த மாதிரி பாடுவார். தன்னுடைய குலத்தை சேர்ந்த மக்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. நீ வந்து எப்போதும் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறதுக்காக நம்ம பிறந்தோம், நம்மளோட பிறவிக்கு ஒரு பலன் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் இவர் உபன்யாசங்கள்லாம் கேட்குறாரு இல்லையா அங்கங்கே, அதெல்லாம் தன்னுடைய மனசில் வச்சுட்டு தன் குலத்தை சேர்ந்தவாளுக்கு அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லுவார். நம்ம இப்படி பிறந்து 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 எத்தனை ஜென்மா எடுத்திருக்கோம், இப்படி ஜென்மா எடுத்துகிட்டே இருக்கிறதுக்காக பிறக்கிறோம், சிவபஜனை பண்ணணும், சிவபக்தி பண்ணணும், நம்ம அதெல்லாம் இல்லை, கூலி கிடச்சா போகிறோம், நம்ம இன்றைக்கி சாப்பிட்டோமா, கூலி கிடச்சதா, தூங்கினோமா, கல் குடித்தோமா, சந்தோஷமாக இருந்தோமா, இது இருந்தால் போகிறோம்டா அப்படிம்பாரான் கூட இருக்கிறவாள். ஆனால் இவர் சொல்வார், அப்படிலாம் கிடையாதுடா, அப்படி இது வந்து வாழ்க்கையே கிடையாது, கல் குடிக்கிறதும் உழைக்கிறதுமா வாழ்க்கை. நம்மளோட எஜமானனுக்கு நம்ம உண்மையாக அவர் கொடுக்குற கூலிக்கு நம்ம உண்மையாக இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு எஜமானனுக்கே நம்ம இப்படி இருக்கோம்னா, நமக்கு இந்த உடம்பை கொடுத்து இந்த வாழ்க்கையை கொடுத்து நம்மளை இப்படி வச்சிருக்காரே அந்த சுவாமி, நம்மளை படைச்சிருக்காரே அந்த சுவாமிக்கு நம்ம இன்னும் எவ்வளோ உண்மையாக இருக்கணும். அந்த உண்மையாக இருக்கிறதுக்கு பக்தி பண்ணுறது தான் ஒரே வழின்னு சொல்லுவாராம். என்னடா நீ ஐயரு ஜனங்கள் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பாலாம் கூட இருக்கிறவாள்லாம். சில பேர் ஏற்றுப்பாராம், சில பேர் வந்து நந்தன் எவ்வளோ நல்லவனாக இருக்கான், எப்படி பக்தி பண்ணுறான்னு அவர் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் அதை மறுத்து பேசுவாளாம். எப்படி பேசினாலும் இவர் வந்து திரும்ப திரும்ப அவளுக்கு நல்லது சொல்லிகிட்டே இருப்பார். இனிமையான வார்த்தைகள் அந்த ஜனங்களுக்கு நல்ல விஷயங்களை காதில் சொல்லிகிட்டே இருப்பார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவருக்கு திருப்புங்கூர் போய் சுவாமி தரிசனம் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது. திருப்புங்கூரில் வந்து சிவலோகநாதர் இருக்கார். இவ எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோமாடா, நடந்தே தான் போகணும் அந்த காலத்தில் அப்படின்னு, நம்ம நடந்தே திருப்புங்கூர் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிற கால்நடையாக. இவ எல்லாரும் சில பேர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்று வேண்டாம், எதுக்கு தேவையில்லாத அலைச்சல் அப்படிங்கிறது. நம்ம எப்படி இருந்தாலும் அங்கே போனாலும் நம்ம வந்து சுவாமியை வெளியிலேருந்து தான் பார்க்க போகிறோம், நம்மளை உள்ளே விட போகிறதில்ல, அப்புறம் எதுக்குடா போய் பார்க்குறது அப்படின்னு கேட்குறாரு. இவர் உடனே சொல்கிறார், சுவாமியை நம்ம இருந்து வெளியில் நம்மளால் பார்க்க முடியல, நம்ம ஏன் நினைக்கிறோம், நம்ம வெளியிலே நிற்போம், நம்ம எங்கே இருந்தாலும் சுவாமி நம்பரை பார்ப்பார் இல்லையா, அது போருமே அப்படிங்கிறார். சுவாமி எங்கேயும் இருக்காருடா, எல்லா இடத்துலையும் இருக்கார், அது போருமே, நம்மளை அவர் பார்த்தா போருமே அப்படிங்கிறார். அப்போ எங்கேயும் இருக்காருன்னா நீ ஏன்டா அலையிற, இங்கே இருந்து இல்லாமல் இங்கேருந்தே அந்த சுவாமியை நினச்சிக்கேன் அப்படிங்கிறார். நினச்சிக்கலாம் தான், ஆனால் அந்த க்ஷேத்திரத்தில் சுவாமியை வழிபட்டு வழிபட்டு அந்த க்ஷேத்திரத்தில் ஒரு பவர் இருக்கும் இல்லையா, அங்கே ஒரு மேன்மையான ஜனங்கள் வந்து அந்த பூஜைக்கும் அந்த க்ஷேத்திரத்துக்கும் ஒரு பெருமை இருக்கும் இல்லையா, அந்த க்ஷேத்திரத்துக்கு நம்ம போனோம், சுவாமியை வெளியிலிருந்து பார்த்தோம், வெளியிலிருந்து பாட்டு பாடினோம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிறார். சரி, திருப்புங்கூர் போனால் என்ன கிடைக்கும், அங்கே என்ன சுவாமி இருக்கார், சிவலோகநாதர் இருக்கார், என்ன கிடைக்கும் நமக்கு, நான் போய் பார்த்தா தானடா கிடைக்கும், என்ன கிடைக்குங்கிறது போனாதானடா தெரியும் அப்படின்னு கூட இருக்கிற வாழை தான் பேசி அழைச்சின்னு போகிறார். இப்படி நடந்தே அவர் ஒரு இடம், இங்கே சொந்த ஊர் ஆதனூர்லேயும் நிறைய சிவபெருமானுக்கு கைங்கரியங்கள் பண்ணிட்டு தான் இருக்கார். அந்த ஊருக்கும் போய் சிவனை தரிசனம் பண்ணணும் இவருக்கு ஆசை. கூட இருக்கிறவா எல்லாரையும் கூட்டின்னு போகிறார்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வாராம், என்னதான் சுவாமி எல்லா இடத்துலையும் இருந்தாலும் நம்ம ஏன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வாராம், மாட்டுக்கு உடம்பெல்லாம் ரத்தம் இருக்குது, மாட்டினுடைய ரத்தம் தான் மடியில் பாலாக வருது. அதுக்காக மாட்டுடைய உடம்பை எந்த இடத்துல கீறினாலும் பால் வராது, ரத்தம் தான் வரும் இல்லையா? மடியில் கறந்தாதான் பால் வரும். அதே மாதிரி தான் கோவிலுக்குன்னு ஒரு சாநித்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாராம். அதே மாதிரி கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் சொல்வார், சிஷ்யா என்ன சொல்வார், நம்ம எல்லாருமே டெய்லி பெண்கள்லாம் வந்து வீட்டில் அடுப்பு மூட்டுறா, அடுப்பு மூட்டி அந்த அடுப்பை சுற்றி வந்து யாரும் நமஸ்காரம் பண்ணுறதில்ல. ஆனால் கோவிலில் பண்ணக்கூடிய ஹோமத்தை சுற்றி வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம். ஹோமமும் நெருப்பு தான், அடுப்பும் நெருப்பு தான். ஆனால் அதுக்குன்னு அந்த வேத மந்திரங்கள் சொல்கிறதுனால இருக்கக்கூடிய அதுக்கு ஏறக்கூடிய பவர் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு ஒரு சாநித்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் இவர் கோவிலுக்கு இவ எல்லாரையும் அழைச்சிட்டு வர வழியெல்லாம் சும்மா கத்திண்டு பேசிண்டுலாம் வராமல் சிவநாமத்தை சொல்லிகிட்டே வாழை அழைச்சிட்டு வர்றார். இவாளையும் சொல்ல வைக்கிறார். ரொம்ப சுலபந்தான், நான் சொல்கிறேன் நீ வாங்கி சொல்லுன்னு சொல்லி சிவகீர்த்தனம் சிவநாமத்தை சொல்லியே இவாளை அழைச்சின்னு வர்றார். நந்தனாருடைய சரித்திரத்தை சேக்கிழார் சுவாமிகள் எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப சின்னதாக ரொம்ப சுருக்கமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப விஸ்தாரமாக கற்பனையோட, நிறைய கற்பனையோடு இது, அதாவது நிஜத்தையும் மிஞ்சின கற்பனையோடு எழுதினது வந்து கோபாலகிருஷ்ண பாரதி தான். இவர் வந்து இவருடைய நந்தனாருடைய சரித்திரத்தை எழுதி நிறைய பாடலோடு சேர்த்து எழுதியிருக்கார், நிறைய பாட்டு எழுதியிருக்கார். நந்தனார் எழுதினது எதுவுமே நமக்கு கிடைக்கலனாலும் நமக்கு வந்து ஒரு நிஜமாகவே தன்னை நந்தனாராக பாவிச்சு கோபாலகிருஷ்ண பாரதி எழுதினார். அந்த சமயத்தில் ரொம்ப பிரசித்தியான ஒரு மகா வித்வான் இருந்தார், மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்னு பேர். அவர்கிட்ட ஸ்ரீமுகம் வாங்கிண்டா, அதாவது பாயுரம்னு சொல்லப்பட்டது அந்த ஸ்ரீமுகம் வாங்கிண்டா இது அவர் அங்கீகரிச்ச மாதிரி, அதை அவர் அங்கீகரிச்சா இன்னும் நிறையா பேர் இதை வாங்கி படிப்பா இல்லையா. அதனால் இவர் போய் வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறார் கோபாலகிருஷ்ண பாரதி. அப்போ ஒரு ஒரு நாளும் அவள் வீட்டுக்கு போகும்போதும் கேட்குறாரு இவர். அவர் இதை படித்து பார்த்துட்டு அவர் என்ன நினச்சார்னா, இது வந்து தமிழ் நடையில் இல்லை, பொதுவாக இந்த மாதிரி புலமையாக இருக்கிறவா தமிழ் நடையில் சரியாக இருந்தால் தான் அதை அங்கீகரிப்பா இல்லையா, இது ரொம்ப பேச்சு வழக்கில் இருக்குது. அதனால் அவர் என்ன நினச்சார், இதை வந்து இது எனக்கு இதுக்கான இது நன்னா இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப நன்னா இருக்குது, ஆனால் இது எனக்கு வந்து இது நான் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா, இது ரொம்ப சுலபமான ஒரு மொழியில தான் இருக்குது, நீங்கள் இதை சாதாரணமாக வெளியிட்டாலே எல்லாருமே அதை வந்து புரிஞ்சுப்பா, அதனால் நான் ஒருத்தனை அதை அங்கீகரிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனாலும் இவர் இதை கேட்காம இல்லை இல்லை நீங்கள் இதுக்கு இதை என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு பார்க்கணுன்ட்டு 2-3 நாள் வந்து வந்து பார்க்குறாரு. அப்போ ஒரு நாள் வாசல் திண்ணையில், இவருடைய வீட்டு வாசல் திண்ணை, வித்வானோட வாசல் திண்ணையில் இவர் வந்து உட்காந்துருக்கார். ரொம்ப சுமாராக பார்க்குறதுக்கு ரொம்ப இவரை பார்த்தா ஒரு பெரிய கவி அப்படின்னு தோணவே தோணாது, அந்த மாதிரி ரொம்ப சுமாராக இருப்பார் வந்து கோபாலகிருஷ்ண பாரதி அவர்கள். ஏற்கனவே நம்ம வந்து தியாகராஜ சுவாமிகளை பற்றி சொல்லும்போது கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், இவா 2 பேரும் மீட் பண்ணி ஒரு சம்பவம் கூட நம்ம இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கோம். கோபாலகிருஷ்ண பாரதியுடைய இந்த நந்தனாருடைய சரித்திரத்தை பப்ளிஷ் பண்ணி புக்கு போட்டது வந்து ஒரு ஃபாரினர், ஒரு வெள்ளைக்காரன் தான் புக்கு போட்டிருக்கான். அழுது அழுது உருகி கேட்டிருக்கான நந்தனாருடைய சரித்திரத்தை. யார்? கோபாலகிருஷ்ண பாரதி எழுதியது. ரொம்ப நேரம் ஆச்சு. வித்வான் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தார். அப்புறமா பார்க்கலான்னு சொன்னோடனே வீட்டுக்கு போயிட்டு வர முடியாது, ஒரு வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு திண்ணையில் உட்காந்துருந்தார். கொஞ்ச நேரத்தில் இப்படி பாட்டு அவருக்கு வருது, இப்படி யோசிக்க தோன்றுறது. அப்போ யோசிக்கும் போது பாட்டு வருது. அவர் தான் வந்து வித்வானோட வீட்டில் உட்காந்துருக்கோங்கிறத மறந்து கோபாலகிருஷ்ண பாரதி ஒரு பாட்டு பாடுறார். வருகலாமோ ஐயா அப்படின்னு ஒரு பாட்டு, ரொம்ப பிரசித்தியான பாட்டு. இந்த பாட்டை அங்கேருந்து பாடுறதை பாட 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 உள்ளேருந்து இவருக்கு கேட்டுருக்கார் வித்வான். அழுகையே வந்துருது இவருக்கு. உடனே வெளியில் வந்து இதை யார் என்ன எழுதி கொடுத்தார் அப்படின்னா, இதை என்ன எழுதி தந்தானா, இதை பாடினால், இவர் பாட்டெல்லாம் பாடினா சிவபக்தி உண்டாகும்னு எழுதி கொடுத்தார். ஏன்னா அவ்வளவு வசதியாக பக்தி ததும்ப எல்லாம் இவர் என்னத்துக்காக இவர் எழுதினார்னா, குலத்தினுடைய அந்த இம்பேக்ட் இருக்கே, கற்பனைக்கு மீறினதை தான் எழுதியிருக்கார். அது அந்த அளவுக்கு அந்த காலத்தில் ஜாதி பிரச்சனை இல்லை. ஆனால் இது கற்பனைக்கு முரணாக இருக்கே, உண்மைக்கு முரணாக இருக்குது. சேக்கிழார் இப்படி எழுதலை, உண்மைக்கு முரணாக இருக்கேன்னு தான் இவர் ஸ்ரீமுகம் கொடுக்காம இருந்தார். ஆனாலும் இவர் எதுக்கு கொடுத்தாருன்னா, இதை பாடினா பக்தி வந்துடும், அதுக்காகவே கொடுத்தார். கோபாலகிருஷ்ண பாரதி அவர்கள் வந்து ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு சித்தியானார். இதுவே இவருக்கு எப்பேற்பட்ட சிவபக்தி இருந்ததுங்கிறத நமக்கு தெரியுது. சிவலோகநாதனை தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லாரையும் அழைச்சின்னு வர்றார். அங்கே கோவிலில் வந்து பார்த்தா நடுவில் சிவபெருமான் தெரியாத அளவுக்கு பெரிய நந்தி மறைச்சுன்னு இருக்கு. பொதுவாக எல்லா கோவில் முன்னாடி நந்தி இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்கும். இந்த கோவிலில் திருப்பங்கூரில் பெரிய நந்தியாக இருக்கார். சுத்தமாக அந்த உயரத்துக்கு சுத்தமாக சுவாமி மறைச்சிட்டார். வெளியிலிருந்து தான் இவா பார்க்க முடியும், ஆனால் வந்து தெரியல சுவாமி, என்ன பண்ணுறதுன்னே தெரில. இவா கூட வந்தவா எல்லாருக்குமே என்னடா அது நந்தா, நம்ம நான் சொன்ன இல்லையா உள்ளே போக முடியாதுன்னு, இப்படி நந்தி இவ்வளோ பெருசாக இருக்கே நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடுத்துன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டா கூட வந்தவா. இவருக்கு இங்கே வந்ததே சந்தோஷம்தான். சுவாமியை பார்க்க முடியலனாலும் இவருக்கு அது பெரிய விஷயம் இல்லை. இவருக்கும் அந்த வருத்தம் இருந்தால் கூட இவாலாம் ரொம்ப கேட்க ஆரம்பிச்சோன்னே இவருக்கு என்ன பண்ணுறது, நான் சுவாமி பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்டு அப்போ கேட்குறாரு சுவாமிக்கிட்ட. ஏன்னா நந்திக்கிட்ட டேரெக்டாக நீ நகர்ந்துக்கோன்னு சொல்ல முடியாது இல்லையா, பரமேஸ்வரன் சொன்னால் தான் நந்தி பகவான் கேட்பார், வேறு யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். பரமேஸ்வரன்கிட்டயே முறையிடுறார், இவ்வளோ தூரம் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம், உங்களை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், நாங்கள் நந்தியை விலகிக்க சொல்கிறதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்காத, நாங்கள் வந்து பாவிகள், நாங்கள் எங்களுக்கு வந்து உரிமையினால் இதை கேட்கல, உன்னுடைய கருணையினால் நீங்கள் உன்னுடைய தரிசனம் நீ எனக்கு கொடுத்தாதான் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அப்போ ஒரு பாட்டு இந்த இடத்துல நம்ம நந்தனார் பாடுற மாதிரி நினச்சிக்கணும். அவர் பாட்டெல்லாம் நமக்கு கிடைக்கல, நந்தனார் பாடுற மாதிரி நினச்சிக்கணும். வழிமறை திருக்குதே மலை போலே ஒரு மாடு படுத்திருக்குதே, நந்தியம்பெருமான்னு பாடல, மலை போல ஒரு மாடு படுத்திருக்குதே, வழிமறைச்சிருக்குதே அப்படின்னு ரொம்ப கலோகில ஒரு மாடு படுத்திருக்குதே, நாங்கள் எப்படி உள்ளே வந்து உள்ளே பார்க்க வரலாமா உன்னை, ஒரு துளி அடி ஒரு அடி நகர சொல்ல இந்த மாடை அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரண பாஷையில் பாடுறாப்புல ஒரு பாட்டு அமைச்சிருக்கார். அதாவது இவர் உள்ளே வந்து சுவாமி பார்க்க ஆசைப்படலை, தனக்குள்ளே தான் சுவாமியை பார்க்க ஆசைப்படுறார். இவர் இப்படி மனநிலையில் இருந்தாலும் வந்தவாளுக்கு சுவாமி தரிசனம் பண்ணணும்னு இவர் ஆசைப்படுறார். அதனால கேட்குறார். இப்படி இவர் பாடின உடனே பரமேஸ்வரன் வந்து நந்திகிட்ட சொல்கிறார், சற்றே விலகிரும் பிள்ளாய் அப்படிங்கிறார். பிள்ளாய்னா குழந்தை கொஞ்சம் நகர்ந்துக்கோ என் குழந்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுவாமி சொல்கிறார், சற்றே விலகிரும் பிள்ளாய் அப்படின்னு. அப்படி சொன்ன உடனே இது நந்திக்கு காதில் விழாமல் போயிட போகிறதுன்னு சொல்லிட்டு துவாரபாலகர்கள் வந்து அதை கேட்டு நந்தி பெருமான் கிட்ட சொல்கிற மாதிரி நான் துவாரபாலகர்களுடைய தலை வந்து ஒரு பக்கம் சாஞ்சா மாதிரி இருக்கும், சொல்ல வந்த மாதிரி அதை கேட்டு சொல்கிற மாதிரி. நந்தி பெருமானுடைய காதும் ஒரு பக்கம் அப்படி சாஞ்சா மாதிரி அதை கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கும். அப்படியே சுவாமி நந்தி பெருமான் விலகி வழிவிடுறார். ஆனால் கூட வந்த மக்களுக்கு இதெல்லாம் ஏதோ எதேர்ச்சியாக நடக்கிற மாதிரி தோணிதான். ஏன் அப்படி சுலபமாக? ஏன்னா நந்தன் கூடவே இருக்கிறதுனால யாருமே கூடவே இருந்தால் அருமை தெரியாது இல்லையா, அதனால் அவளுக்கு அது பெரிய விஷயமா அது முதல்ல தெரியலை. இது ஏதோ யதார்த்தமாக நடக்கிற மாதிரி தான் அவளுக்கு தோன்றுறது. நந்தி பெருமான் விலகி பரமேஸ்வரனுடைய தரிசனம் அவளுக்கு கிடைக்கிறது. இன்றைக்கும் அதை வந்து அன்றைக்கி நடந்த மாதிரியே இன்றைக்கும் நமக்கு பார்க்குறவாளுக்கு தெரியும். இன்றைக்கும் அந்த கோயிலுக்கு போனால் துவாரபாலகர்களோட தலை கொஞ்சம் சாஞ்சு நந்தி பெருமான் விலகி இருந்து அவர் காது கொடுத்து சிவபெருமான் சொல்கிறத கேட்குற மாதிரி இருக்கும். அந்த கோவிலுக்கு அதுக்கப்புறம் அடிக்கடி வர ஆரம்பித்தார் நந்தன். நந்தன் வந்து வரும்போது ஒரு தடவை அந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குளத்தை வந்து பார்க்குறாரு. அது ரொம்ப குட்டையாக ரொம்ப அழுக்கோடு இருக்குது. அது அவ்வளோ பெரிய குளம், ஆனால் அது வந்து துந்து போய் இருக்குது அந்த குளம். அந்த குளத்தை சுத்தம் பண்ணணும்னு ஆசைப்படுறார் நந்தன். சுத்தம் பண்ணுறதுக்கு பொதுவாக இதனால் என்ன, நம்ம தன்னுடைய கூட வரக்கூடிய ஜனங்களை எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வர முடியும், பெரிய குளம், அதை சுத்தம் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் ஆயிடுச்சுன்னு வர முடியும். ஆனால் ஆசைப்படுறார் இது நம்ம செய்யணும் அப்படின்னு. அப்போது பரமேஸ்வரன் வந்து கணபதியை பிள்ளையாரை கூப்பிட்டு விநாயகரை, நீ போய் அவனுக்கு உதவி பண்ணு, அவன் நந்தன் வந்து குளத்தை சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறான்னு இந்த கணங்களோட கணங்களோட சிவ கணங்களோட பிள்ளையார் அங்கே வந்துட்டார். வந்து குளத்தை சுத்தம் பண்ணினாராம் சேர்ந்து. அப்படி அந்த குளத்தை சுத்தம் பண்ணினதுனால அந்த குளத்துக்கு கணபதி தீர்த்தம்னு பேர். அந்த பிள்ளையாருக்கு குளம்வெட்டி பிள்ளையார்னே பேர். அந்த பிள்ளையாருக்கு குளம்வெட்டி பிள்ளையார்னே பேர், விநாயகர் குளம்வெட்டி விநாயகர்னே பேர். அதனால இவாளுக்கெல்லாம் இந்த நாயன்மார்களுக்கெல்லாம் உதவி பண்ணி அவளுடைய வாழ்ந்ததுனாலேயோ என்னமோ பிள்ளையாருக்கு நாயன்மார்களை அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் நம்பியாண்டா நம்பிக்கை தானே அத்தனை நாயன்மார்களுடைய சரித்திரத்தையும் விநாயகர் சொல்லியிருக்கார். நந்தனாருடைய பக்திக்கு இப்படி சில ஆச்சரியங்கள் பண்ணுறார் சிவபெருமான். திருநாளை போவார்னு நந்தனாருக்கு எப்போ பெயர் வந்தது, என்ன பண்ணினார் நந்தனார், சிவபெருமான் நந்தனார்கிட்ட எப்படிப்பட்ட விளையாட்டு விளையாடினார், தன்கிட்ட சேர்த்துண்டாருங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீ ராம்குமார். நன்றி.